தலைப்புச் செய்திகள்.
மத்திய Israel நோக்கி ஏமனிலிருந்து தாக்குதல்.
லெபனானிய சுரங்கத்தில் மாட்டிக்கொண்ட இஸ்ரேலிய சிப்பாய்கள்.
நெத்தன்யாகுவை சுரங்கத்தில் அழைத்து நீதிமன்ற விசாரணை.
வடக்கு ஜபாலியாவில் கடும் மோதல்.
சிரிய STS போராளிகளுக்கு ஈரான் வழங்கிய அறிவுறுத்தல்.
Hear real-world information instantly. News, Global Library.
மத்திய Israel நோக்கி ஏமனிலிருந்து தாக்குதல். காசாவின் மீது இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு இருக்கும் வரை இஸ்ரேலுக்கான தாக்குதல் நிறுத்தப்படாது என்று யெமன் நாட்டின் போராளிகள் அறிவித்துள்ளனர். இந்த வகையில் மத்திய இஸ்ரேலை நோக்கி யெமனிலிருந்து ஆளில்லா விமானம் ஒன்று நேற்று திங்கட்கிழமை தாக்குதல் நடத்தியது. அதாவது மத்திய இஸ்ரேலில் யெவுனி எனும் நகரத்தில் உள்ள குடியிருப்பு கட்டடத்தின் மீது இந்த தாக்குதல் இடம்பெற்றது. எனினும் இதனை தடுப்பதற்கான முயற்சிகளை நாம் செய்த போதும் அதற்கான கால நேரம் போதியளவு இல்லாமையினால் இந்த ஆளில்லா விமானம் எமது பெண்டவுஸ் குடியிருப்பு கட்டிடத்தில் மோதியது என்று Israel அதிகாரப்பூர்வமாக தமது செய்தியில் தெரிவித்துள்ளது. லெபனானிய சுரங்கத்தில் மாட்டிக்கொண்ட இஸ்ரேலிய சிப்பாய்கள். லெபனானில் போர் நிறுத்தம் இருக்கும் வேளை இஸ்ரேலின் வடக்கு பகுதியில், அதாவது தெற்கு லெபனானில் போராளிகள் பதுக்கி வைத்துள்ள ஆயுதங்களை தேடும் பணி Israel முன்னெடுத்து வருகிறது. இவ்வேளை லெபோனி எனும் பகுதியில் நீண்ட சுரங்க பாதை ஒன்று Israel கண்டுபிடித்துள்ளது. சுரங்க பாதைக்குள் தேடுதல் பணி மேற்கொண்டிருந்த போது வெடிகுண்டுகள், குறுகிய தூர ராக்கெட்டுகள் சேமித்து வைக்கப்பட்டிருந்ததாக Israel குறிப்பிடுகின்றது. இதன்போது சுரங்கத்தினுள் தேடுதல் பணியில் ஈடுபட்டிருந்த போது பாரிய வெடிப்பு ஒன்று நிகழ்ந்துள்ளது. அதாவது ஒரு குண்டு வெடிப்பு நிகழ்ந்தபோது அதனைத் தொடர்ந்து அங்கு அடுக்கி வைத்திருந்த ஏனைய வெடிகுண்டுகளும் வெடித்து சிதறியது. இதனால் முழு சுரங்கமும் இடிந்து விழுந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இவ்விபத்தில் 4 இஸ்ரேலிய படை சிப்பாய்கள் அவ்விடத்திலேயே உயிரிழந்ததாக Israel குறிப்பிடுகின்றது. இவர்களின் உடல்களை மீட்கும் பணியில் சுமார் 12 மணித்தியாலம் இஸ்ரேலிய படை ஈடுபட்டிருந்ததாக செய்திகள் தெரிவிக்கின்றது. வடக்கு ஜபாலியாவில் கடும் மோதல். காசாவின் வடக்கு ஜபாலியாவில் இஸ்ரேலிய படைக்கும் பாலஸ்தீனிய போராளிகளுக்கும் கடும் மோதல் நடைபெறுகிறது. ஜபாலியா அகதி முகாமில் இஸ்ரேலிய படை தாக்குதல் நடத்தி வருவதால் அதனை தடுப்பதற்காக gaza சுதந்திர போராளிகள் இஸ்ரேலிய படை மீது தீவிர தாக்குதல்கள் நடாத்தி வருகின்றனர். அதாவது ஜபாலியாவில் காணப்பட்ட இஸ்ரேலின் இராணுவ தற்காலிக முகாமில் இருந்து Israel படை கிளம்ப முற்பட்ட நொடியில் மறுக்கணமே பாலஸ்தீனிய போராளிகள் அதிரடி தாக்குதல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் மீது நடாத்த ஆரம்பித்தனர். இதனால் திக்கு திணறி ஓட ஆரம்பித்த இஸ்ரேலிய படைகள் மீதும் சாரமாரியான தாக்குதல்களை போராளிகள் மேற்கொண்டுள்ளனர். இச்சம்பவத்தின் போது தமது தரப்பில் 3 தளபதிகள் உட்பட 12 பேர் மாத்திரமே உயிரிழந்துள்ளதாக இஸ்ரேலிய செய்திகள் குறிப்பிடுகிறது.
சிரிய HTS போராளிகளுக்கு ஈரான் வழங்கிய அறிவுறுத்தல். தற்போது சிரியாவில் பசருல் ஆசாதின் ஆட்சி கவிழ்க்கப்பட்ட நிலையில் எதிர்வரும் மார்ச் மாதம் 1 ஜனநாயக முறையில் தேர்தல் நடாத்தப்பட்டு புதிய ஜனாதிபதி தெரிவு செய்யப்படுவார் என கிளர்ச்சியாளர்களின் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். அதுவரை சிரிய நாட்டின் இடைக்கால பிரதமராக மொகமத் அல்பசீர் என்பவர் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை சிரியாவின் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள், விமானத்தளங்கள், சிரியாவின் முன்னேய ஆயுத களஞ்சிய சாலைகள், துறைமுகங்கள் போன்ற 150க்கு மேற்பட்ட இடங்களை 2 நாட்களுக்குள் Israel விமானப்படை தாக்குதல் நடாத்தி அழித்து வருகிறது. மேலும் இஸ்ரேலிய படை சிரியாவின் தலைநகருக்கு மேற்காக 25 கிலோமீட்டர் தொலைவில் முன்னேறி நிற்கின்றது. அதாவது சிரியாவின் நூற்றுக்கணக்கான சதுர கிலோமீட்டர்களை Israel கைப்பற்றியுள்ளது. இவ்வளவு சம்பவங்கள் தற்போது நடந்து வரும் நிலையில் சிரியாவின் போராட்ட குழு தலைமைகள் எந்த நடவடிக்கையும் எடுக்காது இருப்பது ஏன் என்ற கேள்வி எழுந்துள்ளது. இது பற்றி ஈரான் கருத்து தெரிவிக்கும் போது, சிரியா ஆட்சி கலைக்கப்பட்டதால் எங்கள் இராணுவ பலத்திற்கு எந்த குறைவுகளும் ஏற்பட போவதில்லை. இருப்பினும் சிரியாவில் அந்நிய ஆக்கிரமிப்புகளும் ஊடுருவல்களும் நிகழக்கூடாது என்று திட்டவட்டமாக ஈரான் அறிவித்துள்ளது. அதாவது Israel ஊடுருவுவதை ஈரான் ஒருபோதும் விரும்பவில்லை என்பதே இங்கு ஈரான் குறிப்பிடும் விடயமாகும். இதேவேளை சிரியாவின் சில இடங்களில் ரஷ்யாவுடைய விமானப்படைத்தளம் காணப்படுகிறது. இவற்றுக்கு கிளர்ச்சியாளர்களால் எந்த ஒரு இடையூறும் செய்யப்படவில்லை. நெத்தன்யாகுக்கு சுரங்கத்தில் விசாரணை. இஸ்ரேலிய பிரதமர் மீது ஊழல் மற்றும் அரசுக்கு எதிராக நம்பிக்கை மீறல் மற்றும் பக்கசார்பு எனும் 3 குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இருந்தபோதும் பிரதமர் நெத்தன்யாகு போர் மற்றும் தனது பாதுகாப்பு காரணங்களையும் நீதிமன்றத்திற்கு சுட்டிக்காட்டி வழக்கு விசாரணையை பிற்போட்டு வைத்திருந்தார். எனினும் தற்போது இஸ்ரேலிய நீதிமன்றம் அவருக்கு அதிரடி அறிவிப்பை விடுத்தது. இதனைத் தொடர்ந்து நீதிமன்றத்திற்கு ஆஜரான இஸ்ரேலிய பிரதமரை Israel தலைநகர் டெலவிவ் நகரத்தில் காணப்படும் நீதிமன்ற சுரங்க அறையில் ஆஜர்படுத்தி விசாரணை ஆரம்பமானது. இவ்விசாரணை ஒவ்வொரு வாரமும் தொடர்ந்து 3 நாட்கள் நடைபெறும் எனவும் அவற்றுக்கு பிரதமர் நெத்தனியாகு தவறாமல் இனி ஆஜராக வேண்டும் என்று Israel நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. மேற்படி விசாரணையில் அவர் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டால் சுமார் 10 வருடங்களுக்கு மேலாக சிறை தண்டனை பெற வேண்டி வரும் என இஸ்ரேலிய சட்டத்தரணிகள் குறிப்பிட்டனர். இது குளோபல் லைப்ரரியின் ஒரு செய்தி தொகுப்பு. அடுத்த முக்கிய உலக செய்திகள் கிடைக்கப்பெறும் போது உங்கள் நேரத்தை மீதப்படுத்தும் வகையில் அவற்றை சுருக்கமாக உங்களுக்கு வழங்குவோம். நன்றி.
Hear real-world information instantly. News, Global Library.